சின்னக்கண்ணூர் மண் கண்டெடுத்த எங்க அகமுடையார் வம்சத்திலே பிறந்த என் அன்பு அத்தான், மானாமதுரையில் வசிக்கக்கூடிய திறமையான பேச்சாளர் அத்தான் திருநாவுக்கரசு அவர்களுக்கும் பணிபுரியக்கூடிய அனைத்து அன்பு தோழர்களுக்கு நன்றி. மரக்குளம் கிராமத்திலே இருக்கிற மைசட்டா இனியா இருக்குதையா, ஐயையா இனிமையாக கேட்கோதையா. மரக்குளம் கிராமத்திலே இருக்கிற மைசட்டா இனியா இருக்குதையா, ஐயையா இனிமையாக கேட்கோதையா, இனியா இனிமையாக கேட்கோதையா. பாசத்தை வச்சாரையா, பண்பாக பேசினாரையா, முறையாத்தா.
டேய் நான் கேனப்பல நல்லா ஆடிக்கிட்டு நல்லா ஆடிக்கிட்ட பிள்ளைய கெடுத்துட்டியடா.
என்னடா
அப்படி டேய் ஆட்டத்தை கெடுத்துட்டியடா.
டேய் நான் கெடுத்தனா? ஓ ஆட்டத்தை கெடுத்தனா? ஓ my God. டேய் அரேபியா குதிரடா அக்கா மக்க.
கண்ணனை கழட்டி பாருப்பா.
என்னப்பா ஆத்தி எத்த தண்டி முகம்,
இப்ப பாரு.
ஏய் என்னடா
முகமே இவ்வளவு அழகா இருக்கடா. நல்ல ஹோம்லி ஃபிகர். அக்கா மக்க. அட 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 குச்சி குச்சி பார்த்தாக.
ஏய்
ஐயோ ஐயோ வெக்க மசுரா வருது போல.
பொம்பளை பிள்ளை வெக்கப்படுதியா?
அண்ணே லைட் அமர்த்துனே கொஞ்ச நேரம்.
ஆமா நானும் போய் தகத்துற போறேன்.
ஹலோ வணக்கம்.
ஹலோ,
வணக்கம்
நான் நக்க மாட்டேன்.
ஏய்
வானக்கும்
வணக்கம் மேன். வணக்கம் வணக்கம்
நான் ஓ வணக்கமா?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நிமிழுக்கு தமிழ் வாயில நுழையாது, குஞ்சு குஞ்சா தெரியுது மேன்.
குஞ்சு குஞ்சா தெரிஞ்சுன்னா போய் ரெண்டு ரெண்டு கடி கடிச்சிட்டு வா போ.
நிமிழுக்கு தமிழ் வாயில நுழையாது, புரியல.
கொஞ்சம் தமிழ் வாயில நுழையாத லேசா விளக்கெண்ணெய் தடவிட்டு விடு, லபக்குன்னு நுழையும்.
வேல்கனே என்ன சொன்னிதோ எனக்கு ஒண்ணும் புரியல.
நல்லா சொன்னிதான். என்ன சொன்னிதா? அடே மதன்ராஜ், பாப்பா நல்லா அழகா இருக்குடா.
என்ன மாப்ள? ஏய்
ஆனா என்ன ஒண்ணுத்துக்கு தமிழ்நாட்டு பிள்ளை இல்லையே.
நிம்மல் வடைநாடு, வடைநாட்டுல இருந்து வருது.
என்ன வடை? ஒட்டை வடை, பருப்பு வடை.
அல்ல மேன், நார்த்ல நார்த்ல இருந்து வருது.
ஏய் வடநாடுனா நீ என்ன பேசினாலும் புரியாது, சும்மா நோக்கத்துக்கு பேசு மாப்ள.
ஓ my God. அப்ப என்ன பேசினாலும் புரியாதுங்கிற.
ஆமா
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புள்ள பாப்போமா?
அல்ல மேன், நார்த் நார்த்ல இருந்து வருது.
யாரு யாருக்கு புலி வருது?
புலி வருது.
உனக்கு இப்ப என்ன வருது?
நிம்மில இருந்து வடநாட்டுல இருந்து வருதுல்ல?
எனக்கு இப்ப டென்ஷன் மசர் வருது.
இல்ல, இங்கே நான் நக்கு வந்தது மேன்.
நக்க வந்திருக்கா?
ஆமா மேன்.
ஆளு நல்லா இருக்கு. ஆனா பாப்பா என்ன பேசுனாலும் சரித்த, நாளா செருப்புட்டு அடிச்சாலும் ரோசத்தை விட்டு இருப்பேன்.
நிம்மில் சினிமாலே ஆட்டி கொடுக்க வந்தது.
சினிமால போய் ஆட்டி குடுக்குறீங்களே, நம்ம வீட்டு கிரைண்டர் சும்மா தான் இருக்கு, ரெண்டு ஆட்டம் ஆட்டுங்களே.
அல்ல மேன், நான் சினிமா நக்கு வந்தது உனக்கு புரியல மேன்.
நீ சின்னமால போய் நக்கு, எனக்கு தேவையாது. சின்ன
அட லூசு பையல, உனக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, அங்க இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, சூரி பை இருக்கா, சூரி பை இருக்கா, நட்டமா இருக்கா?
ஓ லேகிய விக்கிற முண்டையா? என்னடா வியாபாரம் பிளந்தா இருக்கடா.
உன்னைய தாயா அவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், வெங்கத்தனமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
இது கொஞ்சம்டா.
You me talking
S அட லூசு பையல, இவ்வளவு நேரம் திட்டுறேன், டாக்கிங் பாக்கிங் உன்னே தான் கேட்டேன்.
what?
உனக்கெல்லாம் ஒரு மணி கயிறு கிடைக்கல, நாட்டுக்கிட்டு தொங்க வேண்டியதானே?
ஏ
இதெல்லாம் ஒரு பொழப்பா உனக்கு?
உன் பேச்சு சரியில்லை,
என்ன நிறுத்தி நிறுத்தி பேசுறீங்க?
உன் பேச்சு சரியில்லை.
ஏய் டேய் மாப்ள,
பேச்சு சரியில்லைன்னா என்ன பண்ண போற நீ?
ஐசே
ஐசா
டேய் நீ ரோசக்கார அந்த மைக்ல பேசாத, ஏன் மைக்ல பேசுறா?
ஏ
ஏய் இந்தா அந்த மைக்ல பேசியா?
என் தம்பி மைக்கையே கலட்டி கொடுத்துட்டான் பாரு.
ஆள கலட்டி கொடுக்குற நீ. இங்க பார், அழகா இருக்கின்ற ஆணவத்தாடாத.
கலட்டி கொடுக்குறேன். ரொம்ப பேசுற நீ. நீ ரொம்ப அழகா இருக்கேன்ற அகந்தையில பேசாத.
ஐசே தேவலாம் பேசிக்கிருந்த குத்து பிரிய பாத்துக்கா.
தங்கராசு
ஏக்கா நீ பயப்படாதக்கா, ஆம்பளை மாதிரியே நடிப்பேன், பயப்படாத.
ஏடா டேய், யாரா நீ? ஏடா உளுத்த முண்டா சும்மா ஆடத்தை கட்டு போயிடாத,
ஆம்பளை நினைச்சு ரொம்ப ஆசையா வந்துட்டேனே.
அப்படி ஏங்கி போயிடாத.
ஆஹ் அதிகமா பேசிக்கிட்டு இருக்க, திட்டுன்னு அடிச்சு உள்ள தள்ளி விட்டு போயிருவேன்.
நான் வந்து பெண். ஏ நிறுத்துமா, நிறுத்துமா, உன் பேச்சு மசரி சரியில்லை.
நீ எல்லாத்தையுமே
ஒரு பெண்ணுன்னா தன்னடக்கிறங்க வாய் ரப்பா பேசுற
ஒரு ஆம்பளைன்னா அதிகமா பேசக்கூடாது. முதல்ல வள வளன்னு பேசலாமா?
என்ன அப்படி பேசாத.
முதல்ல அதிகமா பேசுற ஆம்பளை கண்டால பிடிக்காது.
ஓவரா பேசுற பொம்பளை அட்டை தருத்துறியா?
அட்டை தூக்கி போட்டு உன் டங்கு வார அத்துக்கிட்டு விட்டுருவேன்.
ஏற்கனவே வார அத்து தான் வந்திருக்க, நீ என்ன வார அக்க கிழிக்க போற?
அத்துச்சா கிடக்கா
நீ வர்றேன்னு தெரிஞ்சதே நான் மொத்தமா கலட்டி அறுத்து போட்டு வந்துட்டேன்.
அறுத்து போட்டுட்டு வந்துட்டியா? அப்ப ஒண்ணுமே இல்லாம மூணு முடிச்சு இல்லாம இங்க வந்து நிக்கிட்டா நீ?
இல்லம்மா, பிரிச்சுக்குள்ள வச்சிருக்கேன்.
அப்படியா?
விடிய காலம் பிரீசர்ல போய் எடுத்து மாட்டிக்கிருவேன்.
அப்பப்ப எடுத்து மாட்டதுக்கு எதனா பிளாஸ்டிக்ல செஞ்சு வச்சிருக்க?
நாங்க விளையாடு சாமி மாதிரி அப்பப்ப பண்ணிக்கிட்டே இருப்போம். நீ என்ன ரொம்ப மமதையா பேசுற?
அப்படியா?
என்ன
என்ன நீ ரொம்ப அகந்தையா பேசுறிய, என்ன விஷயம்?
ஐசே,
இங்க பாரு தங்கராசு, உன் பருப்பு என்கிட்ட வேகாது.
நீ மட்டும் தனியா
உன் படத்தை என் தேட்டர்ல ஓட்டுன்னு மடிச்சு வச்சுக்க, ஸ்கிரீனை கிழிச்சிருவேன், ஓரமா போயிரு.
அப்படி பேசாத. உன் ஐஸ் உருகாம இருக்கணும்னா குச்சியை நான் சொருகி பிடிக்கணும்.
குச்சியை தூக்கிட்டு சொருவ போறியா? என்ன பேசிட்டு கேட்டீங்க?
ஐஸ் குச்சிய பிடிச்சா தானே சப்ப நல்லா இருக்கு.
ஆ ஐஸ் விட்டு குச்சியை நீ எதுக்கு பிடிக்கிற?
ஐஸ் தான் இருக்கு, குச்சி என்கிட்ட இருக்கு.
அப்படியா? குச்சி இருக்குல்ல?
வா இருக்கு.
அப்படியா?
வா.
அவன் என்னமோ என்னென்னமோ சொல்லிட்டு போறான்.
என்ன யாரு சொல்ல போறா?
நீ என்ன கைய வாங்கிட்ட பக்கத்துல வர தொடக்கூடாது.
ஏ என்னவா பொம்பளை புள்ள கிட்ட வருவேன், ரொமான்டிக் பண்ணுவேன். எங்க டின்னியோர் சுடுமே கோத்தாமல வாடி.
நீ ஏகே ஃபார்ட்டி செவன் நாங்க வச்சிருக்கோம் பாத்துக்க.
யாரு நீ கன்னி வடி வச்சுதான் சேர்த்த இல்ல நுண்ணி வடி நான் சமாளி போயிட்டே இருப்பேன்.
அப்படியா?
என்ன
அதிகமா பேசக்கூடாது, பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து. ஆணு நானும் சரி பரவாயில்ல, உன் ஜானுக்கு மரியாதை கொடுத்து நான் உன்னை விடுறேன், ஓடி போயிரு.
என்ன நீ விடுறியா? வாங்க வாங்க.
பேச்சுல விடுறேன்.
மாத்திட்டாங்களா?
பேச்சு இரு இரு, பேச்சு பேச்சுல விடுறியா?
என்ன எதுக்கு எடுத்தாலும் நீ இப்படி கிளம்பிட்டிய? ஆமா, பேச்சு எதுல வரும்?
பேச்சு எதுல வரும்?
வாயில வரும்.
அப்ப வாயில விடுங்க.
வாயில நீங்க கொஞ்சம் அங்கே நின்று பேசுங்க.
பொம்பளை பிள்ளை ஹோம்லி ஃபிகரா இருக்க, ஆனா உன் வாய் சரியில்லை, உன் வாய் சரியில்லை.
என்ன வாய் சரியில்லை? இல்ல வீடியோல பார்த்து நல்லா தானே இருக்கு.
ஆம்பளை பிள்ளை தேவையில்லாம வார்த்தை விட்டு என்ன வார்த்தை?
ஆ
ஆண் பிள்ளை மரியாதை கொடுக்கணும்.
ஆண் பிள்ளை மரியாதை கொடுத்துதான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நாங்க பார்த்து விட்டு கொடுத்தாதான் உன் வாழ்க்கை மோச்சம், இல்லைன்னா வீச்சமாய் போயிடும்.
இல்லாட்டி அப்படியா? நாங்க பார்த்து மரியாதை தேடி கொடுத்தா தான் ஆம்பளைக்கே மரியாதை, இல்லைன்னா உங்க மான மரியாதை கப்பல் ஏறி போயிடும் பாத்துக்கங்க.
புரிஞ்சுக்க. ஐசு ஆம்பளை பையன் கெத்து.
அப்படியா? பொம்பளைக்கு தாயா இங்க கெத்து.
யார் சொன்னா?
யாரு சொன்னா உங்ககிட்ட?
நாங்க இல்லைன்னா உனக்கு ஒண்ணுமே முடியாது, புரியுதா?
அப்படியா? உனக்கு ஒண்ணுமே முடியாட்டி நாங்க வேலை பார்ப்போம், அதுதான் நாங்க.
அப்படி பேசாத. ஆம்பளை இல்லாம உன்னால ஒரு இதை கூட புடுங்க முடியாது.
என்ன நீ வேலை பார்த்து கிழிச்சு தள்ளிட போற?
என்ன
அதாவது இவ்வளவு பெரிய கட்டடம் இருந்தாலுமே அந்த கட்டடத்தை எழுப்புறதுக்கு யார் வேணும்?
யாரு வேணும்?
கொத்தனார் வேணும்.
ஆமா
கொத்தனார் வேணும், நான் ஒத்துக்கிறேன். எதிரியா இருந்தாலும் நியாயம் தான் ஒத்துக்க வேண்டியதா? என்ன சொல்றீங்க?
சரி.
அதனால கொத்தனார் இருந்தாலும் சித்தால இருந்து தூக்கி கொடுத்தா தானே கட்டடம் உயரும். ஆஹ் நீங்க மட்டும் என்ன மயத்தை புடுங்க போறீங்க?
அடேப்பா, நாங்க ஆம்பளை நாங்க ஆம்பளை நிமிர்ந்தால வச்சுக்கிறோம், பொம்பளைகிட்ட போக மாட்டோம்.
தனியா இருந்து வேலை பார்த்துருவீங்களா? ஆம்பளை நிமிந்தா வச்சு அப்படியே கிடுக்குன்னு தான் இருக்கும்.
ஆமா, உன்கிட்ட கொடுக்குற எழுநூறு ரூபா மசருக்கு அவனுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா தண்ணியை போட்டு நின்று வேலை ஆப்பியா.
தண்ணியை போட்டுட்டு நின்று வேலை பார்ப்பா.
ஆமா, மொட்டை வயல நிப்பேன் பாண்டு மணி நீ நிப்பியா?
ஆஹ் அப்படியா?
ஆத்தடி இப்படி சேலைய போட்டு உக்காந்துருவேன்.
எங்கேயோ வேலை பார்த்த மாதிரியே சொல்றிய.
ஆம்பளை பையன் இருக்கானே, விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போயே இன்னைக்கு தெருவுல இருக்கிற ஜீவன் யாருன்னா ஆம்பளை மட்டும்.
ஏன் அப்படி நீங்க விட்டு கொடுக்குறீங்க? உங்கட்டு சலுப்போட விட்டு கொடுக்குறீங்க. என்ன மைசூருக்கு விட்டு கொடுக்குறீங்க?
நீங்க என்ன, நீங்க விட்டு கொடுத்து போற வாழ்க்கைய அப்படி பேசாத.
நாங்க எல்லா வகையிலும் விட்டு கொடுத்தாயா போவோம், எல்லாத்துலயும் பொறுமையாதாயா போவோம்.
யாரு சொன்னா அப்படி பேசாத ஐசு.
பொறுமையும் பொக்கிஷம் பொம்பளை தானே.
இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் பஸ்ல ஒரு நிறமாச பொம்பளை ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுறவே ஆம்பளை தான் இருப்பியா.
அப்படியா?
ஏதாவது ஒரு பொம்பளை எந்திரிச்சு பொம்பளைக்கு இடம் விட்டுறா சரித்திரம் இருக்கா? அதுக்கு வயிற்ற தள்ளிட்டு வருங்க இசுகந்தா எந்திரிக்க சொல்லிடுவாங்களா? இப்படி தலையதிரி இப்படி போறீங்களே, உங்க இதுல போட்டு ஈச காத்தி ஊத்த.
ஆமா. ஏன் அப்ப என்ன என் மேல ஏன் நீ இவ்வளவு கோவப்படுற? பொம்பளை கண்டா உனக்கு பிடிக்காதா?
பெண்களை பிடிக்கும், ஓவரா வாய் பேசுற பெண்களை பிடிக்காது.
ஆ வாய் பேசாம பொழைக்க முடியுமா? வாயுள்ள பிள்ளைதான் பொழைச்சுக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன இவ்வளவு கோவப்படுற? என்ன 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 விஷயம்?
என்ன என்ன
என்ன உன் பேச்சு பார்வை செய்யல சரியில்லாம இருக்க?
ஒரு நேரம் மாதிரி இருக்க மாட்டேன்.
நானும் ஒரு நேரம் மாதிரி இருக்க மாட்டேன்.
எடுத்துக்கிட்டு அடிச்சான் கோத்தாமலை ஊழமுக்கு தெரிச்சு விழுங்கண்ண.
முக்கா இங்க பாரியா, ரொம்ப பேசிட்டு இருக்க நீனு.
என்ன
திடீர் திடீர்னு கொடுத்துட்டு போயிருவியா பாத்துக்க.
ஏ நான் சப்பு சப்புன்னு கடிச்சு வச்சுட்டு போயிருவேன் பாத்துக்கோ.
சப்பு சப்புன்னு கடிச்சு வச்சிருவியா? இங்க பாரு, இப்ப நீ என்ன சொல்ற முடிவா?
என்ன நான் உடனே லவ் பண்ண வந்திருக்கேன்.
மோதி பாத்திரம் லவ் பண்ண போறியா?
வா, கள்ள காதல் பண்ணுவோம் வா. ஆமா, நல்ல காதல்லாம் டைவர்ஸ் கொடுத்துறாங்க, கள்ள காதல் கொள்ள நாளைக்கு ஓடுது.
பயமா இருக்கேன். அப்படியா?
வா, அதையே பண்ணுவோம்.
அதுக்கு தான் சொன்னாங்க, சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போடுவானே.
அட சும்மா இருக்கிற சிட்டு குருவி தோசை போடுவானே, அது கொண்டே கொண்டே அரிசிக்கிட்டு குத்த வருவானே, அது கொண்டே கொண்டே அரிசிக்கிட்டு குத்த வருவானே அப்படின்னு அந்த கதையா இருக்கும் உன் கதை.
இது பழமொழியா?
அப்புறம்
வயக்காட்டுல கிடந்துச்சான் கோர,
போற
சரி,
வயக்காட்டுல கிடந்துச்சான் கோர.
போற
ஐஸ்வர்யா பாவாடைக்குள்ள போச்சா இத்தா தண்டி சாரு.
என்னது?
என் பாவாடை கட்டிருக்கிறேன் உனக்கு பிடிக்கலையே, அப்ப இருந்து பாவாடைக்குள்ள போச்சு, இதுக்குள்ள போச்சு, அதுக்குள்ள போச்சு. அதுக்கு தான் சொன்னாங்க, பம்மாத்துக்காரி பயிர் விற்க போனாலாம்.
பேசுமா
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
பாலானே கேளுங்கண்ணே, பம்மாத்துக்காரி பயிர் விற்க போனாலாம், நம்ம உள்ளூர் கம்மாக்கில படுத்துக்கிட்டு என் பருப்பு விற்கலையே, என் ஒட்டு பயிர் விற்கலையே அப்படின்னா அந்த கதையா இருக்கு தங்கராசு கதை.
போனாலா படுத்துக்கிட்டு பணியாரம் விற்கலைய.
என் கதை அப்படி இருக்கு சொல்றியாக்க?
ஆமா சொல்லுங்க சொல்லுங்க,
அப்ப நானும் பதிலுக்கு பேச நீ கோவப்பட கூடாது.
பேசு.
நான் கோவப்பட மாட்டேன்.
ரோட்டுல போகச்சா மோட்டார் வண்டி சைக்கிள் வண்டி
என்ன
மோட்டார் வண்டி சைக்கிள் வண்டி.
மூடிக்கிட்டு உள்ள ஓடி மொட்டை குண்டி.
ஏய் நல்ல பாவாடை ஊத்திருக்க பொம்பளை புள்ள.
இவ்வளவு பெரிய படுதா கட்டிட்டு வந்திருக்கேன், மொட்டை குண்டி அமர குண்டின்னு இருக்க.
டைலாக் தான் பேசுமா பேசு.
ஆஹ் அப்படியா? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆனா உங்களை பார்த்தா எனக்கு கோபம் வரல, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, அதனால இந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஏமாத்தக்கூடாது.
ஏன் இந்த மாதிரி சொல்லி என்னை ஏமாத்த நான் அதுக்கெல்லாம் மயங்க மாட்டேன் வந்துங்க தெரியுமா?
ஆஹ் ஆம்பளைக்கு தான் என்னைக்கு மரியாதை கொடுத்து பேசுறாள் நானு.
அப்படி பேசாத ஐசே.
என்ன?
ஓட்டு மீன் ஓட்ட, ஒரு மீன் வருமளவு வாட்டி நிக்குமோ கொக்கு, நீ உள்ள வந்து நக்கு.
ஆ ஆஹா ஆஹா, என்னடா இது நக்குன்ற புடுங்குன்ற அவுத்து போடுன்ற
பேச.
ஏய், ரெண்டு பொம்பளை கத்தாம அங்கிட்டு போங்கம்மா.
ஆம்பளை குடும்பி வச்சிருக்க ஒரு பொம்பளை மாதிரி அதை நாசம் பார்த்து போறேன்.
அப்படியா? இங்க பாரு, அதிகமா பேசிக்கிட்டு இருக்க, ரொம்ப பேசக்கூடாது.
என்ன
ஆ
ரெண்டு பேரும் குடும்பம் வச்சிருக்க ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுறியா?
உனக்கு வேலை
அப்படியா?
லேசா திரும்புமா?
ஆ
இந்த ஒட்டு மசரை வச்சு நீ ஊரை ஏமாத்துற.
சரி விடு விடு, அதெல்லாம் காட்டி கொடுக்கலாமா?
இந்த வா, எனக்கு ஒரு டவுட்டு, மண்டையில மட்டும் தானே ஒட்டு மசரு
ஆ என்ன டவுட்டு? வேற எங்க ஒட்டு பூசு இருக்கிறோம்? வைக்க வேண்டிய இடம் அது மட்டும் தான்டா.
நல்லா இருக்கு.
ஆ
நல்லா இருக்கு.
இன்னொரு குல்பி வந்துச்சே குந்தாணி.
ஆ அதை கூப்பிட்டு பேசுவோமா?
வரும் பூஜனை பழம் பூஜனைக்கா
பேசுங்க பேசு.
இல்ல இல்லைங்க இல்லைங்க, நீங்க வந்துட்டீங்க அந்த
ஆ முதல்ல நம்ம ஒரு செட்டப் பண்ணாம வந்துட்டோம், அதுதான் தப்புன்னு நினைக்கிறேன்.
எங்க கூப்பிடுங்க பாப்பா.
ஆமா, என்கிட்ட அவ்வளவு பேசுறீங்கல்ல, எங்க அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட பேசுங்க.
சரி. நான் யாரு வந்தா நான் யாரு வந்தாலும் செட்டப் பண்ணிடுவேங்க.
யார் வேணாலும் செட்டப் பண்ணிடுவீங்களா?
ரெண்டு பேரும் கூட நில்லுங்க வச்சு செய்யறேன்.
என் மாப்பிள்ளை எத்தனை குழாயில சண்டை போட்டு.
வாங்க வாங்க பாப்பா. ஆத்தடி பால் மாடு.